ஆ சடப்பு சடப்புன்னு உங்களுக்காக
அடி அண்ணே தீபாவளிக்கு வெடி வச்சிருங்கண்ணே.
ஆ
இப்ப ஆவணி முடிஞ்சு புரட்டாசி அடுத்த மாசம் ஐப்பசி தீபாவளிக்கு வேணும்.
பையன் நினைவுபடுத்துறாங்க.
ஆமாங்க, நம்ம நடிகர்களுக்கு தான் முக்கிய நினைவு கொடுக்குறாங்க பாத்துக்கோங்க.
ஆ
டான்ஸ் வந்தோடனே போட்டாங்களா வெடி போட்டாங்களான்னு கேக்குறேங்க நீங்க வேற.
என்னம்மா சொல்ற?
அப்புறம் அண்ணன் எப்படி நல்லா இருக்கீங்களா?
பாத்துமா நல்லா இருக்கேதா?
அப்புறம் மிருதங்காரவள என்ன ஒழு அந்த அளவுக்கு தொடச்சுட்டு உட்காந்துருக்கீங்க?
என்ன செய்ய வந்து துடைக்கிறதுக்கு ஆள் இல்லாம தான் தெரியும்.
ஆமா நல்லா இருக்கீங்களா? அப்புறம் ஆனந்த அண்ணே நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி அப்ப அப்பு தங்கமான குடம், தங்கமான அப்பு.
அப்பு
அப்புறம் அண்ணே ஒளிபெருக்கி நல்லா இருக்கீங்களா?
எதுவும் தெரியாது.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏமா பழைய தர போறியா? கல்யாணம் ஆயிடுச்சான்னு.
பழையக்கான்னு பாக்குறீங்களா?
ஆ
ரசிகர் நீங்களே எப்படிதான் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் கொரோனா நேரம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல.
அதெல்லாம் யாருக்கும் வராது கிராமத்துகள்ல.
ஆனா நம்ம இருக்கிற இடத்துல வருமாங்க அதெல்லாம்.
அதானே தடி
நம்மளே ஒரு கொரோனா தான், அப்புறம் எப்படி நம்மளை தேடி கொரோனா வரும்? வந்தமா போட்ட யூடியூப் நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வந்தமா போட்டமா படமா இருக்கட்டும். நமது பணியை பணியோடு தொடர்புமே. இறந்த பிறந்த போனக்குதான் செக்க சோத்த புள்ள நாத்த புள்ள உனக்குதான்.
இழந்த படம் இழந்த படம் எனக்கு தான், படம் படம் எனக்கு தான்.
இழந்த பழம் இழந்த புள்ள உனக்குதான், செக்க சோந்த புள்ள எவன புள்ள உனக்குதான், உங்க உங்க பூ உங்க பூ உனக்குதான், இந்த உனக்குதான், உனக்குதான், பரதேசம் உனக்குதான், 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 உன்னை காப்பாத்தி உன்னை மலையேத்தி
காப்பாத்து முடிஞ்ச மலையேத்து.
அந்த பழம் அந்த பழம் உனக்குதான்.
எனக்கு தான்.
சார உந்தனமே செலவோதிக்கு சட்டமே உனக்குதான். சார உந்தனமே செலவோதிக்கு சட்டமே உனக்குதான். சார உந்தனமே செலவோதிக்கு சட்டமே உனக்குதான். கீழே உனக்குதான், புதுவில புதுமுத உனக்குதான், ஏமா உனக்குதான், பிடிமா உனக்குதான்,
எனக்கு
உன்னை காப்பாத்தி
முடிஞ்ச மலையேத்து கந்த காப்பாத்து
அந்த பழம் அந்த பழம் உனக்குதான்.
உனக்கு தான்.
ஒன்று ரெண்டு கோடி இகத்தின தெரிவு சட்டு சட்டு உனக்குதான். ஒன்று ரெண்டு கோடி இகத்தின தெரிவு சட்டு சட்டு உனக்குதான். கையில பஞ்ச உனக்குதான். புது மத்த உனக்குதான். வேமா உனக்குதான், புளிமா உனக்குதான். அந்த பழம் அந்த பழம் உனக்குதான். அந்த பழம் அந்த பழம் உனக்குதான். அப்படி இருக்கணுமியா. பக்கம் இந்த அளவுக்கு இருந்தாதான் அப்பயே தொழில் பண்ணுக்கு என்ன ரவிதரன்
உங்களை மாதிரியே ஒரு ஆள் ஸ்டெப் போடுது.
என்னங்க ஒரே ரவிதரனா?
கொஞ்சாமி ஆ உங்களை மாதிரியே ஸ்டெப் போடுது.
அப்படியா?
எப்படி பழகி கொடுத்தீங்களான்னு கேட்குறேன்.
ஆமாங்க, நம்ம தான் அந்த ஆளு. மேடை போட்டியில கொஞ்சம் அகலமானாவது போடக்கூடாது. இடுக்குக்குள்ள புடுக்கு மாட்டின மாதிரியே இருந்துக்கிட்டு ஆடவும் முடியல, ஒன்றும் பண்ண முடியல. கடைசியில ஆடத்திரியாத பிள்ளைய கூட்டிக்கிட்டு வந்துட்டு, ஆமா எல்லாம் நூறு நாள் வேலை அந்த அளவுக்கு செம்மையா பார்த்துருக்காங்க. அப்ப நம்ம ஊர்ல என்னமோ இதுக்குள்ளே போடுறது எனக்கு காலும் வர மாட்டேங்குது, கையும்.
குத்துதா?
ஆமா, பக்கம் பக்கம் இருக்கின்றது. இப்படித்தான் இருக்கணும் முறையில் பக்கமேலும் நம்ம அமைப்பாளர் அவர்களுக்கு நன்றி, நன்றி வணக்கம். ஒளிபெருக்கினா இப்படித்தான் இருக்க வேண்டும். அப்ப படிக்கிறவங்க ஒளிபெருக்கி எப்படி இருக்கு?
ஆ ஆத்தாடி சூப்பர்.
இந்த மாதிரி ஒளிபெருக்கி இருந்தாதான் நம்ம பாடுறது பேசுறது தெள்ள தெளிவா வெளியில கேட்போம்.
வெளியில கேட்கும்.
ஒளிபெருக்கி அமைத்த ஊர் பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியர்களுக்கும் நன்றி, நன்றி தான் வணக்கம்.
ஆ
அண்ணே என்ன காரணம் தெரியுங்களா?
என்னதா? ஆ
சரி, பூங்கோயிலே பூங்கோயிலே நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன். பூங்குயிலே பூங்குயிலே
எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
பூங்கோயிலே பூங்கோயிலே நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன். நாளான கண்ணி பொண்ணு நீயும் அடந்த ரோசா,
ஓ கன்னி பொண்ணு
நீயும் அடந்த ரோசா.
பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
பூங்கோயிலே வாசலதே வாசலடி ஆளப்போகும்
அடி அசலமே வாசலடி ஆளப்போகும்
வாசலடி ஆளப்போகும் நீதியடி வட்டத்தை யானை இருந்தால் நீயும் மண்டேம போய்
தேடி வந்தா
பூங்கோயிலே
அடி எத்தனை நாளாக காத்திருந்த.
கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட
கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பெயர் எழுதி
யாருந்தா
வந்திருப்பேன்.
பெட்டி சூப்பருங்க அண்ணே, ஆல்ரவுண்ட் அண்ணே சூப்பர்ண்ணே.
என்னத்தா சூப்பரா சூப்பரா அத நீ இருக்கலத்தா, உடனே அதுதான் குடியாந்துருக்கே.
யாராவது பிடிச்சி சூப்புங்க ஒண்ணே அண்ணே. ஆமாமா நான்
இல்ல நல்லா
எந்த உடனே அங்கிருந்து எது கூட்டு வந்து
மிருதங்கார எதுக்கு தெரியுமா? பாவம் நல்ல மனுஷன், மீனை திருட்டும் மண்டியா போட்டாப்புல.
இன்னும் இன்னும் காலம் கிடக்கு.
காலை இன்னும் எத்தனை குண்டாதிட்ட உடச்சுட்டு போறாப்புலே தெரியும்.
இருக்கிறத தானே போட முடியும். என்ன பண்ண சொல்ற?
ஆமா ஆமா, உங்க நாலு பேர்த்து வரல நினைக்கிறீங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
குத்தாம இருந்தா வாங்க, ரொம்ப குத்துச்சுன்னா வர வேணாம்.
இதனாலதான் நானே பம்மி பம்மி செஞ்சு கிடக்கேன். தொழிலுங்க நைவு குத்துதான்.
நைசா.
இது ராத்திரி நேரம்,
இது ராத்திரி நேரம். எமம்ம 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 எம்ம
எனக்கு தூக்கம் காணோம்.
எமம்ம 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 எமம்ம.
இது வரவே இல்லை.
லூசு பயலேன்னு சொன்னேன் அவனை.
லூஸ் இருந்தாதான் வெயிட் கிடைக்கும் தொழில் பண்ண.
தம்பி தம்பியை சொல்றேன்.
சரி சரி சரி. ஏப்பா மிருதங்க, என்ன நீ என்ன வெட்டுக்கடை வெட்டின மாதிரியே தொடச்சுக்கிட்டே உட்காந்துருக்கீங்க என்ன?
ஏமா நீ வேணா வந்து தொடச்சு விடு, அவர் பாவம் ஒழுகுது, என்ன பண்ண
சரி,
வீட்டு வந்து
சொல்ற?
ஆனா இந்த உடம்புக்கு இப்படி போனா தண்ணி என்னத்துக்கு தான் ஆகுது?
ரொம்ப தண்ணி வேஸ்டா போச்சுமா.
தப்பு தப்புன்னு அடிச்சாங்க.
ஆமாமா, வெறும் குத்தா குத்தி நடந்தா அப்புறம் வேஸ்டா போகாம என்ன பண்ணுவேன்?
ரெண்டு வருஷமா ரொம்ப
ஆமா ஆமா ஆமா. வீட்டுல வேலை எதுவும்
வேற வேலைக்கும் கூப்பிட மாட்டேன்றாங்க.
எப்படி மயில நம்மளெல்லாம் கூப்பிடுவாங்க? நாடகக்காரங்க வேலைக்கு வரணும்னா வேண்டான்னே சொல்றாங்க.
ஆமா, எந்த வேலைக்கும் கூப்பிட மாட்டேன்,
வீட்டுல திங்க தூங்க திங்க தூங்க
நூறு நாள் வேலைக்கு அட்டை விட்டு போக வேண்டியதானே?
அட்டையும் தர மாட்டேன்டாங்க.
பாத்தியா?
உண்மையாதான்.
தர மாட்டேன்ட்டாங்க.
ஏன்னு கேளுங்க, நீங்க லுமுக்குன்னு நாடகம் நீங்க ஓடி போயிருவீங்க லுமுக்குன்னு.
ம் குமுக்குண்டு. ஆ சரி,
அப்புறம் நாங்க நூறு நாளைக்கு யாரை கூட்டிட்டு தெரியறது?
பார்த்தீங்களா?
அதுக்கு அட்டை தர மாட்டேன்றாங்க.
ஆ
நாடகம் தான் வீட்டு சோறும் போட மாட்டேங்கிறாங்க. நம்ம கெதி பரம கெதி ஆகி போச்சியா.
அட அட
ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான்
ஏ என்ன சொல்ற? நல்லா சொல்லுமா, வேற மாதிரி கேக்குது.
இந்த நாடக அமைப்பாளர் எங்க?
அவர் பின்னாடியே தான் பாப்பாரு.
யாருக்குமா
உங்க பின்னாடி அங்க நின்று பாக்குற.
நீங்க நினைக்கிற தப்பு. உலகத்திலே என்னை எவ்வளவு நாடகத்துக்கு போயிருக்கேன்.
சரி,
அப்பா மாதிரி ஒரு தங்க குணம்.
என்ன
இந்த அளவுக்கு நான் வந்தது காரணமே அவங்க தாங்க.
என்ன? சரி, அது என்ன சொல்ல வர்றீங்க?
அதுக்கு என்ன சொல்ல வரேன்னா, அழகா வாசிக்கிறீங்க, அழகா பாடுறீங்க. ஒரு டான்சர் வந்தோம்னா அசிங்கம் பேசாம இருக்க மாட்டீங்களா?
யாரு பேசுறா?
நீங்க தானே பேசுறீங்க.
அப்படியெல்லாம் எங்க வாயிலே வராதுங்க. நீ பாடுறது
என்ன மிருதங்கத்துக்கு இப்படி முணுக்கு மூக்கு மேல வருது?
என்ன இருந்தாலும்
ஏ ஏ ஏ சின்ன புள்ள செவத்த
சரி
சொல்லுமா.
நல்லா சொல்லு.
செவத்த புள்ள
ஆ அப்படி சொல்லு அழுத்தமா.
பரவாயில்லையா?
ராஜரத்னே.
என் காதுல வேற மாதிரி விழுகுது.
ஏன்னா நீ அதே ஞாபகத்துல இருந்தா அப்புறம் விழுவத்தான் செய்யும். நீங்க நினைக்கிறதாங்க தப்பு. அசிங்கம் பேசாத டான்சர் யாருன்னா புதுகை அனிதா.
அம்மா அனிதா அனிதா தான்
ஆமா, அதை பேசவே மாட்டேன்.
செய்யறதோட சரி.
அது உங்களை மட்டும்தான் ஒழிக்கணும்னு முடிவு பண்ணிருக்கேன். ஏ ஏ ஏ சின்ன புள்ள சின்ன புள்ள செவத்த புள்ள செவத்த புள்ள அம்மா அம்மா ஏ அழகு அம்மா ஏ அழகு ஹாலிவுட் அனிதா யாரு மாமா, நாங்க ஹாலிவுட் அனிதா யாரு மாமா. ஏ செவத்த
அப்படியே சூப்பர் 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 சூப்பர்.
இல்ல
தம்பிய சொல்றேன், நல்ல நல்ல பிள்ளை, சூப்பர் பிள்ளை அப்படின்னு சொல்றேன்.
நீ என்ன நீ எல்லாம் உள்குத்து ஊம குத்தாவே பேச மாட்டேங்குது.
யாரு நாங்களா? நீங்க? உங்களுக்கு
உண்மையா சொல்ற, சின்ன பிள்ளை தானே.
சச்ச நல்ல பையன் நினைச்சேன்.
அதான் பதினஞ்சு வருஷத்துக்கு.
ஏ ஏ ஏ சின்ன புள்ள அடி செவத்த புள்ள.
இதுதான் தலையாசன்னா அவ்வளவுதான் போச்சு.
ஐநூறு ரூபாயா இருந்தாலும் உழைக்கணும், அப்பதான் நமக்கு நிக்கும்.
ஆ உழப்பக்கூடாது, உழைக்கணும்.
நான் உழைப்ப சொல்லல, உழைக்கணும்னு சொல்றேன்.
ஆ
நீங்க என்ன வந்ததுல இருந்து இப்படி ஆட்சி இருக்கிறீங்க?
ஐயய்ய,
அண்ணா ஆல்ரவுண்டு என்ன உங்களுக்கு இவ்வளவு நீளமா இருக்குது?
ஏ
விரலு ஆளு வளர்த்தி நீளமா இருக்கீங்க.
ஆள் வளர்ந்தவன் அப்படித்தான் இருப்பேன்.
தன்ன நானே நானே
தன்னானே நானே நானே
பணியார சுட்டு தரவா என் புருஷா பணியார ஏறுதுல்ல
ஆப்பம்டா போல.
குழு ஆப்பா ஆப்பா நல்லா ஆப்பா.
ஆ ஊத்தாப்பம். ஆ என் மயன் நல்லா,
அப்ப நீங்க அந்த வரைக்கும் ஒத்துற மாட்டீங்களா?
நான் ஏன் பிள்ளை அப்புறம்
அதுதாங்க அவர் ஒத்துறாரு, நீங்க ஒத்துற மாட்டீங்களா?
வாத்தியாரே நான் தானே.
ஆனா அவர் வாத்தியாரா இருக்கட்டுங்க, நீ உங்களுக்கு அவர் வாத்தியாரு.
எனக்கு நீங்க எனக்கு வாத்தியார் அவங்க.
எதுக்கு வாத்தியாரு? தெய்வத்து மேல சத்தியம் பண்ணி சொல்லுங்க, தப்பிக்கிறதுக்காக பேசக்கூடாது.
சரி,
அப்பா உங்களுக்கு மருமையா? அப்ப எனக்கு மாமா தான். வாங்க. அப்ப உங்களுக்கு மருமையா, எனக்கு மாமா தான். சிரிச்சுட்டே போடுங்க போடுங்க.
டான்சராக நடிக்கும் அனிதா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மாலை அணிவிக்கப்படுகிறது.
அவங்க போடுனா அப்புறமா நம்ம போட்டுக்குவோம் அப்படின்ற தொழில் தாங்க நீங்க.
என்னத்த மாலை?
எனக்காக மாலை அணிவித்து ஊர் பொதுமக்கள் அவர்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் நன்றி. நன்றி என்ன வணக்கம். தன்ன கோபக்கார மச்சானும் இல்லை, ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை,
கோபக்கார மச்சானும் இல்லை, மச்சான் கொடுமைக்கார மச்சானும் இல்லை.
சிரிச்சிடுவா முறைச்சிடுவா
முறைச்சிடுவா
முறைச்சிடுவா சின்ன சின்ன கோபக்கார மச்சானும் இல்லை.
ஏ மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை. அடி கண்ணனானே நானே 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 நானே.
பழக்கம் இல்லையா? உண்மை உண்மைங்க. பழக்கம் இல்லைன்னு சொல்ற ஆளுதான் எல்லா பழக்கமும் இருக்கும். போறதே இல்லையா? சரி சரி சரி. எனக்கு ஒரு நாளுக்கு அவர் கூப்பிடுற இடத்துல வேலையை வாங்க.